அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா நூக்கல் பொரியல். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு நூக்கல் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த நூக்கலை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நூக்கல்லையே தண்ணி விடும், அதனால் ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேணாம். ஒரு டம்ளர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க போதும். நெக்ஸ்ட்டு வந்து ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி விட்டுருங்க. இந்த மாதிரி கிண்டிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் வேக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு மசாலா கொஞ்சம் அரைக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய், மூணு பூண்டு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். பாருங்கள், நூக்கல் ஒரு விசில்லையே வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஹாஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஒன் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. கடலைப்பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அடுத்து நம்ம ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா அஞ்சு நிமிஷம் வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருந்த நூக்கலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நல்லா வத்துற அளவுக்கு வேக விடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் சீக்கிரம் அந்த தண்ணி வற்றும். பாருங்கள், இப்போ அந்த தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, ஜீரகம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இதோட ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நூக்கல் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நூக்கல் வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் சுகர் இருக்கிறவங்க இதை வந்து பச்சையாக ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இஞ்சி ஒரு நூக்கல் போட்டு அப்படியே ஜூஸ் அடித்து ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கலாம். சுகர் லெவல் வந்து நல்லா குறையும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிபி பேஷண்ட்டுக்கும் நல்லது. வாரத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியாவது கண்டிப்பாக நூக்கல் சாப்பிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டியாவது எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.